வணக்கம் மக்களே. லக்னோ அணிக்கும் எஸ்ஆர்எச் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில எஸ்ஆர்எச் பத்து விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணது எந்த அளவு ரசிகர்களால பாராட்டப்பட்டதோ அதே அளவுக்கு எல்எஸ்ஜி ஓனர்ஸ் RAHUL கிட்ட கடுமையா பேசினது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. அந்த போட்டியில லக்னோ இருபது ஓவர்ல அடிச்ச நூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்ற ஸ்கோரை எஸ்ஆர்எச் ஒன்பது புள்ளி நாலு ஓவர்லயே சேஸ் பண்ணிருக்காங்க. இதனால கடுப்பான எல்எஸ்ஜி ஓனர் கிரவுண்ட்ல வச்சே கேப்டன் kl rahul கிட்ட வாக்குவாதம் பண்ணிருப்பாரு. அத தனியா கூட்டிட்டு போய் பண்ணிருந்தா கூட இந்த அளவுக்கு இஷ்யூஸ் ஆயிருக்காது. kl rahul ஒரு இந்தியன் பிளேயர், கொஞ்சம் கூட அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இப்படி அவமானப்படுத்துற மாதிரி செஞ்ச செயல் ரசிகர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் எல்லாரும் RAHUL இனிமே எல்எஸ்ஜிக்காக விளையாடக்கூடாது, வேற டீமுக்கு போயிடுறதுதான் நல்லது அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சை பத்தி இப்போ RAHUL என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, kl rahul அவரோட மௌனத்தை கலைச்சு பேசிருக்காரு. ஒரு பிரான்சைஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓனருக்கு கீழே தான் நாம ஒர்க் பண்ணி ஆகணும். அவங்க பணம் கொடுக்கறாங்க, நாம வேலை பாக்குறோம். என்னோட நிலைமையும் இப்போ அப்படிதான் இருக்கு. பெருசா சொல்லிக்கிற மாதிரி நான் ஃபார்ம்லயும் இல்ல, பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் புவராதான் இருக்கு. அதனால என்ன திட்டினாலும் ஏத்துக்கிற மனநிலைமையில தான் நான் இப்ப இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இது கிரிக்கெட் ஒரு கேம் அப்படின்றத தாண்டி ஒரு பாஸ் கம்பெனி அப்படின்ற மாதிரி தான். அதனால அவங்கள எதிர்த்து நாம பேசவே முடியாது. அதனால இத சர்ச்சையாக்க வேண்டாம். காசு கொடுக்கறாங்க, நாங்க ஆடுறோம், சோ நாங்க சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அதனால ரசிகர்கள் யாரும் இத பெருசுபடுத்த வேண்டாம், இத அப்படியே விட்டுருங்க அப்படின்னு RAHUL சொல்லிருக்காரு. என்னதான் RAHUL இப்படி சொல்லியிருந்தாலும் கூட ரசிகர்களால அதை ஏத்துக்கவே முடியல. என்ன இருந்தாலும் RAHUL கிட்ட இப்படி வெளிப்படையா அதுவும் பொது இடத்துல நடந்துகிட்டது தப்பு அப்படின்ற மாதிரிதான் ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. நன்றி, வணக்கம்.